கோர்ட் வந்து அவரை நீக்க சொல்லி எந்த இடத்துலையும் சொல்லி அது வந்து முதல்வரோட தனி உரிமை சம்மந்தப்பட்டது. ஒரு மினிஸ்டர் நீடிக்கிறது நீடிக்காத இருக்கிறது, அவர் வச்சுக்கிறது வச்சுக்காத இருக்கிறதுலாம் இல்லை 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 நான் அதான் சொல்ல வரேன்.
ஆனால் ஜனநாயகத்துக்கு இது அரசியல் அமைப்புக்கு முரணானது அப்படின்னு சொல்கிறாங்களா?
அதாவது அவர் இந்த விஷயத்தில் வந்து ஏன் வந்து அவரை வச்சிருக்காரு செந்தில் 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 பாலாஜி இரநூறு நாளாக ஏன் அவர் வச்சிருக்காருன்னு அந்த இடத்துல வந்து அவர் கேட்குற உரிமை அவருக்கு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன் வந்து செந்தில் பாலாஜி ஜாமீன் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அவர் அமைச்சராக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது ஒரு தம்பி வந்து அப்ஸ்காண்ட் ஆகிறது முக்கியமான காரணம். இது ரெண்டுமே நட அப்ஸ்காண்ட் ஆகாத அவர் சரண்டர் ஆகிட்டார்னா, இவர் மந்திரி பதவியிலேருந்து தூக்கிட்டார்னா அவருக்கான வாய்ப்பு மெடிக்கல் ரீதியில் கூட கிடைக்கும், மருத்துவ ரீதியில் கூட அவருக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது வந்து ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜிக்கு நல்லது செய்யதான் நினச்சி அவர் வந்து மந்திரி பதவியில் நீடிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அது வந்து அவருக்கு கெடுதலை விளைவித்து கொண்டிருக்கிறது என்பது. டோட்டலி சவுத் இந்தியாவில் அவங்க வந்து அதிகபட்சம் இருபதுக்கு மேலே வாங்க முடியாது நூற்றி முப்பது சீட்டில். அதனால் தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் ஏதாவது வாங்க முடியுமா அப்படின்னு. ரெண்டாவது வந்து annamalai பாத யாத்திரையினால பாஜக வளர்ந்துருக்காங்கன்னா அது ஒரு முக்கியமான கேள்வி. ஆள் சேர்க்குறாங்கன்றது நீங்கள் ஆதாரம் கேட்டிங்கன்னா, பிரதமர் மோடி சமீபத்தில் சென்னை வந்தபோது கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு பணம் கொடுத்த விஷயத்தில் ஒரு பொம்பளையே உள்ளே பிடிச்சி தாக்கி கேஸ் நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் இருபத்தோராயிரம் கோடி கேட்டது இல்லையா? இதெல்லாம் கொடுக்காத ஒரு வெக்கமில்லாத நிர்மலா சீதாராமன் பிரதமர் எல்லாம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பேசிட்டு போகிறாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த பாதிப்பை பற்றி கொஞ்சம் கூட உணராத போயிட்டு இருக்காங்கன்னா எப்படிங்க இவங்களை நம்பி ஓட்டு போடுவாங்க? கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக ஓட்டு விழாதுங்க. அந்த அங்கே இருக்கிற கவுண்டர்கள்லாம் வந்து மத்தியில் மோடி தான் வரணுன்ட்டு annamalai யை பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
என்டிஏ கூட்டத்தில் மோடிக்கு பக்கத்தில் உட்கார்ந்து சார் எவ்வளோ முக்கியம்.
அதாங்க அந்த ஒரு அந்த ஒரு இதை கொடுத்தாரு எடப்ப மோடி கொடுத்தாரு. அந்த நீங்கள் சசிகலாவையும் OPS ஸையும் நீங்கள் தினகரனையும் நீங்கள் முதுகில் குத்தி அமைச்சிருக்கலாம். பட் மோடியும் ஷாவையும் அமித்ஷாவையும் நீங்கள் ஏமாற்ற முடியாது. வந்து ராமர் கோவில் விஷயன்றது வந்து ஏதோ நம்ம ஊரில் மாரியம்மன் கோவில் பிள்ளையார் கோவில் கட்டுற மாதிரி விஷயமா அது ஐநூறு வருஷம் வரலாறு. ஏதோ போகிற போக்கில் வந்து கோவில் கட்டினா ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டு போகிறாரு எடப்பாடி. அவருக்கு அதை அந்த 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 இஷ்யூவோட பின்னணி தெரியுமா? இப்போ தெரிஞ்சுதான் பேசுகிறாரா? திமுக விட்டு எந்த கட்சியும் வரா மாதிரியான சூழல் இருக்கிறதா தெரியல. அந்த கட்சிகளுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்குது, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது, பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. வெளிப்படையாக சொல்லுவாரா எடப்பாடி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு?
Tamil Mint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட எட்டு மாதமாக வந்து இடியால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கார். அவருடைய ஜாமீன் மனு இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி முன்னால் விசாரணைக்கு வந்த இடத்துல இடி பதிலளிக்க சொல்லி அவர் உத்தரவிட்டிருக்காரு. அவர் எழுப்பிய சில கேள்விகள் வந்து என்னென்னா, சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு ஒருத்தர் எப்படி அமைச்சராக நீடிக்கிறாரு, அரசாங்கம் இதுலேருந்து என்ன சொல்ல வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. அரசு ஊழியர் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஜெயிலில் இருந்தாருன்னா அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறார், டிஸ்மிஸ் செய்யப்படுறார் அப்படிங்கும்போது எட்டு மாதமாக இருக்க ஒருத்தரை எப்படி நீங்கள் அமைச்சராக வச்சுருக்கீங்க? இலாக்கா இல்லாத அமைச்சருக்காக வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன? கோர்ட்டு சொல்லியும் அவரை நீங்கள் தொடர்றதுக்கான அவசியம் என்னங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கோர்ட் வந்து அவரை நீக்க சொல்லி எந்த இடத்துலையும் சொல்லி அது வந்து முதல்வரோட தனி உரிமை சம்மந்தப்பட்டது. ஒரு மினிஸ்டர் நீடிக்கிறது நீடிக்காத இருக்கிறது, அவர் வச்சுக்கிறது வச்சுக்காத இருக்கிறதுலாம் இல்லை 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 நான் அதான் சொல்ல வரேன்.
ஆனால் ஜனநாயகத்துக்கு இது அரசியல் அமைப்புக்கு முரணானது அப்படின்னு சொல்கிறாங்களா?
அதாவது தார்மீக ரீதியில் குற்றம் சாட்டப்பட்டவர் ஜெயிலில் இருக்கார், அவர் மந்திரியாக இருக்கிறது சரியில்லை. ஆனால் சட்டப்படி அவர் மந்திரியாக இருக்கிறது சரின்றது தான் வந்து ஒரு பொசிஷன். இப்போ ஆனந்த வெங்கடேஷ் முன்னாடி இருக்கிற வழக்கோட அந்த இது என்ன, அந்த அதோட அம்பிட் என்ன ஆக்சுவலாக, அதோட எல்லை என்ன ஆக்சுவலாக, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரலாமா வேண்டாமா, அதற்கான காரணங்கள் என்ன, அவர் கேட்குறது சரியா இல்லையா?
பிஎம்எல்ஏ ஆக்டின் கீழ்
ஸோ உங்களுடைய உங்களோட வியூ, நீதியரசரோட வியூ வந்து அந்த எல்லைக்குள்ளே தான் இருக்கணும்னு ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு. ஏன்னா நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் வந்து நிச்சயமாக ஒரு நியாயமான மனிதர், உயர்ந்த மனிதர், நல்ல பெரிய இடத்துல உட்காந்துருக்காரு, எல்லா விஷயங்களையும் ரொம்ப அப்ஜெக்டிவாக நல்லா பார்க்குறாரு, மக்கள்கிட்ட வந்து பல விதங்களில் வந்து நல்ல பேர்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் அவர் இந்த விஷயத்தில் வந்து ஏன் வந்து அவரை வச்சிருக்காரு செந்தில் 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 பாலாஜி இரநூறு நாளாக ஏன் அவர் வச்சிருக்காருன்னு அந்த இடத்துல வந்து அவர் கேட்குற உரிமை அவருக்கு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இந்த மாதிரியான ஒரு மந்திரியை வந்து குற்றம் சாட்டப்பட்ட, குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டல்ல, குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் இன்னும் குற்றவாளின்னு எந்த கோர்ட்டும் அவரை டிசைட் பண்ணலை. ஸோ அவர் குற்றம் சாட்டப்பட்டவராக தான் இருக்கார். இந்த கேள்வி அவர் ஏன் நீடிக்கிறார்ன்ற கேள்வி வந்து அவரோட ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி கேட்குறாரோ நீதியரசர் அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து முதல்வருடைய தனி உரிமை சம்மந்தப்பட்டது. ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் போனப்போ அது முதல்வர்கிட்டயே ஒப்பி ஒப்படைச்சிடறோம் அந்த பொறுப்புன்னு சொல்கிறாங்க. முதல்வர் அவரை கண்டினியூ பண்ணுறார். அது அரசியல் ரீதியாக அவரை விரும்புகிறாரா இல்லை வேறு எதுக்காக விரும்புகிறாரா நமக்கு தெரியாது. ஆனால் முதல்வர் அவரை கண்டினியூ பண்ணுறார். தார்மீக ரீதியில் அது சரியில்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா மக்கள் பார்வையில் வந்து ஒருத்தர் ஜெயிலில் இருக்கிற ஒரு மந்திரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அது சரியான நடைமுறையும் கிடையாது என்பது நம்முடைய கருத்து. ஆனால் சட்ட ரீதியாக அது சரின்ற போது அவர் அதை கண்டினியூ பண்ணுறாரு வச்சுக்கோங்க. ஆனால் இதை கேட்பதற்கு நீங்கள் ஜாமீன் பற்றின ஜூரிஸ்டிக்ஷனில் விசாரிக்கும் போது இதை நீங்கள் வந்து நீங்கள் இந்த கேள்வியை வந்து நீதியரசர் கேட்பதற்கான அந்த அந்த எல்லைக்கோடு அதை தாண்டி நீதியரசர் போய் கேட்குறாரோ என்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருது ஆக்சுவலாக. பட் இருந்தாலுமே வந்து இந்த விஷயத்துக்கு வந்து அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வழக்கறிஞர்கள் சொல்லலாம், இது முதல்வர் சம்மந்தப்பட்ட உரிமை சம்மந்தப்பட்ட விஷயம் என்பதானால். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, as long as as long as எவ்வளோ நாட்கள் வந்து செந்தில் பாலாஜி மந்திரியாக நீடிக்கிறாரோ அந்த நாட்கள் வரை அவருக்கு ஜாமீன் கிடைக்காது என்பது நிச்சயம்.
இதில் செந்தில் பாலாஜி தரப்பு வைக்கப்பட்ட வாதம் என்ன அப்படின்னா, சார்ஜ் ஷீட் போட்டுட்டாங்க, அதனால் ஜாமீன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அவங்க முன் வச்சிருக்காங்க. வழக்கு வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. சார்ஜ் ஷீட் கொடுத்துட்டாங்க, போட்டுட்டாங்க அப்படிங்கும்போது போட்ட பிறகு வந்து ஜாமீன் கொடுக்கறதுல என்ன சிக்கல் இருக்குது சார்?
இடியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து கைது பண்ணுறதுல, இந்த சார்ஜ் ஷீட் போட்டதில் இதெல்லாம் பண்ணுவானுங்க, ஜாமீனில் விடாத இருக்கிறது எல்லாம் பண்ணுவானுங்க. விசாரணை மட்டும் ஆரம்பிக்கவே மாட்டானுங்க, இழுத்தடிச்சுட்டே இருப்பானுங்க. கேட்டால் இன்னும் நடந்துகிட்ருக்கு, அப்போ தான் அவன் ஜெயிலே இருப்பான், விசாரணை இன்னும் போயிட்டுருக்கு, நாங்கள் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோன்னுவானுங்க. இதான் மும்பையில் வந்து அந்த சஞ்சய் ராவத் கேஸில் வந்து அந்த ஸ்பெஷல் கோர்ட் நீதிபதி கேட்டார், கைது செய்கிறதுலையும் ஜாமீன் மறுக்கிறதுலையும் நீங்கள் காட்டுற வேகத்தை விசாரணையில் காட்ட மாட்டேறீங்களே, ஏன் ட்ரையல் ஆரம்பிக்க மாட்டேன்றீங்கன்னு கேள்வி கேட்டு ஜாமீனில் விட்டார் சஞ்சய் ராவத்தை. அந்த மாதிரி இவங்க ட்ரையலை இடியை பொறுத்த மட்டும் அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை எவ்வளோக்கு எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ட்ரையல் ஆரம்பித்தா இவரை வெளியில் விடணும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாலே இவரை வெளியில் விடணும், அதோட முடிஞ்சு போச்சு உங்கள் விசாரணைன்னு அர்த்தம். When you are filing a charge sheet அதோட முடிஞ்சு போச்சு. நீங்கள் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம், புதுசாக மெட்டீரியல் வந்தால் ஃபைல் பண்ணலாம், அதுக்குன்னு அவரை உள்ள வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர் பிரச்சனை என்னென்னா, இவர் மந்திரியாக இருக்கிறதுனால வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பார் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைப்பாங்க. மந்திரினா ஒரு முக்கியமான ஆள் இல்லையா? ரெண்டாவது இவருடைய தம்பி அப்ஸ்காண்ட் ஆயிருக்காருன்னு, இவருடைய தம்பி கிடைக்காத வரையும் இவருக்கு ஜாமீன் கிடைக்காது. இந்த ரெண்டு விஷயத்தினால தான் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது. அது வந்து ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக ஏன் வந்து செந்தில் பாலாஜி ஜாமீன் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அவர் அமைச்சராக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது ஒரு தம்பி வந்து அப்ஸ்காண்ட் ஆகிறது முக்கியமான காரணம். இது ரெண்டுமே நட அப்ஸ்காண்ட் ஆகாத ஒரு சரண்டர் ஆகிட்டார்னா, இவர் மந்திரி பதவியிலேருந்து தூக்கிட்டார்னா அவருக்கான வாய்ப்பு மெடிக்கல் ரீதியில் கூட கிடைக்கும், மருத்துவ ரீதியில் கூட அவருக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது வந்து ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜிக்கு நல்லது செய்தா நினச்சி அவர் வந்து மந்திரி பதவியில் நீடிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அது வந்து அவருக்கு கெடுதலை விளைவித்து கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு அண்மை காலங்களில் இரண்டு மூன்று முறை வந்துட்டு போயிட்டார். அடுத்தபடியாக இப்போ திருப்பூரில் annamalai யோட என் மண் என் மக்களுடைய யாத்திரை நிறைவு நாளில் வந்து கலந்துக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த யாத்திரை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, மக்கள்கிட்ட வரவேற்பை பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை தாண்டி இப்போ பிரதமர் மோடியே நேரில் வந்து அதில் கலந்துக்கிறார் அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு இம்பேக்டை கொடுக்கும்? தமிழ்நாட்டை அவங்க தொடர்ச்சியாக குறிவைக்கிறதுக்கான காரணம் என்ன?
சவுத் இந்தியாவே அவங்களுக்கு மோசமாக இருக்குது. ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு நாலு சீட்டு ரெண்டு சீட்டு வரலாமான்னு ட்ரை பண்ணுறாங்க. சவுத் இப்போ கர்நாடகாவில் மட்டுமே அவங்க ஏற்கனவே இருபத்தஞ்சி சீட்டு வாங்கியிருக்காங்க. இந்த வாட்டி அது பன்னெண்டு பதிமூணாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற இடத்துலலாம் பெருசாக தெலுங்கானாவில் ரெண்டோ மூணோ வாங்குவாங்க, அவ்வளோதான். இந்த வாட்டி அதுவும் குறைய வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ டோட்டலி சவுத் இந்தியாவில் அவங்க வந்து அதிகபட்சம் இருபதுக்கு மேலே வாங்க முடியாது நூற்றி முப்பது சீட்டில். அதனால் தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் ஏதாவது வாங்க முடியுமா அப்படின்னு. ரெண்டாவது வந்து annamalai பாத யாத்திரையினால பாஜக வளர்ந்துருக்கான்னா அது ஒரு முக்கியமான கேள்வி. வளர்ந்துருக்குன்னு பாஜக சொல்கிறாங்க, அது சமூக வலைதளத்தில் மட்டும்தான் வளர்ந்துருக்குன்னு பல பேர் சொல்கிறாங்க. உண்மையே மக்கள் மத்தியில் வளர்ந்துருக்கான்னு தெரியல. ஆனால் பாஜகலேருந்து குற்றப்பின்னணியோடு இருக்கிறவங்க நிறைய பேர் அதில் இருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. தினசரி பேப்பரை பார்த்தா ஏதோ ஒரு பாஜகக்காரன் ஏதோ ஒரு குற்றத்தில் அரெஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கான். ஸோ அதனால் வந்து பாஜகவில் இருக்கிறவங்க குற்றப்பின்னணியோடு இருக்காங்க, குற்றம் செய்தவர்கள் அதில் சேருகிறார்கள், அதில் சேர்ந்து குற்றம் செய்கிறார்கள் என்று பல விஷயங்கள் அதில் போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையிலேயே செல்வாக்கு பெற்றதானே அந்த யாத்திரையை ஆரம்பிக்கும் போது ராமநாதபுரத்தில் அமித்ஷா ஆரம்பித்தார். கூட வந்து உதயகுமார் தான் அந்த மேடையில் இருந்தார். இன்றைக்கி அந்த உதயகுமார் அந்த மேடையில் இருக்க மாட்டார். ஏடிஎம்கே அதுலேருந்து பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஸோ இவங்க வந்து இந்த யாத்திரையை வந்து பிட் பிட் பிட்ஸ் அண்ட் பீசஸாக போகிறாங்க. ஒரு சில இடத்துல போகிறாரு, சில இடத்துல பஸ்ஸில் போகிறாரு, சில இடத்துல நடந்து போகிறாரு, டவுனில் மட்டும் நடந்து போகிறாரு. ஆனால் அது எதிர்பார்த்த ஆரம்பத்தில் அது கிளப்பின அந்த வேகம் இருக்குல்ல, அது இப்போ போக போக அது சலிப்பாக போயிடுது. அது ஆக்சுவலாக இவங்க வந்து ஆளை வந்து கூட்டத்துக்கு ஆள் கூட்டம் வச்சு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்குறாங்க. கூட்டத்துக்கு அவங்க ஆள் சேர்க்குறாங்கன்றது நீங்கள் என்ன ஆதாரம் கேட்டிங்கன்னா, பிரதமர் மோடி சமீபத்தில் சென்னை வந்தபோது கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு பணம் கொடுத்த விஷயத்தில் ஒரு பொம்பளையே உள்ளே பிடிச்சி தாக்கி கேஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த பங்கு போட்டுக்கிறதுல, அந்த பணம் கொடுத்ததில் பங்கு போட்டுக்கிறதுல கோட்டுப்புறத்தில் அந்த நிர்வாகியை ஒரு லேடியே அடிச்சிருக்காங்க, உள்ளே பூந்து அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. அப்போ நீங்கள் கூட்டத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, ஆள் சேர்க்கறதுக்கு பணம் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி இவரோட யாத்திரைக்கு ஆளுங்க வரத்துக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உண்மையான கூட்டமா அது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இவங்க ஒரு ஹைப், இவங்களுக்கு மீடியாலாம் சப்போர்ட்டாக இருக்குது, சோஷியல் மீடியாலாம் ரொம்ப இதாக இருக்காங்க, ரொம்ப உற்சாகமாக ஆவேசமாக அதில் இருக்காங்க. அதனால் annamalai தன் தன்னை தனிப்பட்ட முறையில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கும், இந்த கட்சியை பயன்படுத்தி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கும், அதே மாதிரி கூட்டத்தை சேர்க்கறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணுறது மூலமாகவும் ஏதோ பெரிய ஒரு இமேஜை கலப்பை பார்க்குறார். பட் ஆனால் அவர் சொல்கிற இமேஜ் படி உண்மையிலேயே பாஜக வளர்ந்துருக்கான்றதை வரப்போகிற எலெக்ஷனில் தான் பார்க்கணும். நிச்சயமாக மோடி அல்லது அமித்ஷா போன்றவர்களுக்கெல்லாம் உண்மை நிலை கண்டிப்பாக தெரியும். அவங்க இங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் பியூரோலாம் கண்டிப்பாக சொல்ல தான் செய்வான், எப்படி பணம் கொடுத்து ஆட்கள் கூட்டு வராங்கன்னு ஐபிக்கு தெரியாததாக இருக்கும். அதனால் வந்து உண்மையிலேயே அது பெரிய யாத்திரையாக பெரிய ஒரு ஹைப்பை கிளப்பியிருக்கான்றதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பிரதமர் வரலாம், பிரதமர் தமிழ்நாட்டை புரிய வைக்கிறாரு, தமிழில் பேசுகிறாரு, பாரதியாரை சொல்கிறாரு, தாயுமானவரை சொல்கிறாரு, இல்லை யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொல்கிறாரு, திருக்குறள் சொல்கிறாரு, சிலப்பதிகாரம் சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாரு.
திருக்குறள் சொல்கிறார்.
கரெக்டு சொல்லிட்டு சைட் பை சைடு ஹிந்தியும் சான்ஸ்கிரிட்டையும் மட்டும் ப்ரமோட் பண்ணிகிட்டே இருக்காரு. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அதனால் வந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க, தமிழ்நாட்டை குறி வச்சு ட்ரை பண்ணுறாங்க, திமுகவை இந்துக்களுக்கு எதிரான கவர்மெண்ட்டாக சித்தரிக்கிறாங்க, அதன் மூலமாக ஓட்டு வாங்க பார்க்குறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எக்ஸாக்டாக ஓட் பேங்க்ல இந்த வாட்டி அவங்க மக்கள் வந்து பாஜகவுக்கு எப்படிப்பட்ட ஓட்டு போடுவாங்க, அதிமுக தனியாகவே இருந்ததுன்னா பாஜக தனியாகவே போச்சுன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் எப்படிப்பட்ட ஒரு ஓட் பேங்க் வந்து டிவைட் ஆகும், டிவைட் ஆச்சுன்னா அது யாருக்கு ஆதாயம், இதெல்லாம் வந்து அவங்க பாஜக பார்க்க தான் செய்வாங்க ஆக்சுவலாக. அதனால் இந்த annamalai யாத்திரை மூலமாக பாஜக ஒரு பலம் பெற்று விட்டதாகவோ அல்லது செல்வாக்கு அதிகரித்து விட்டதாகவோ, இல்லை அடிக்கடி பிரதமர் வர்றதுனால இங்கே பிரதமர் வந்தால் என்ன அஞ்சு வருஷமாக அடிக்கல் நாட்டிட்டு எய்ட்ஸே எய்ம்ஸே வரலன்னும் எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. annamalai யை கேட்டால் எங்கள் பை மோடியோட பைசா கொடுக்குறாங்க, மோடி ஒரு பைசா இதுவரையும் ஃப்ளட்டு கொடுக்கல, அப்புறம் எப்படி கொடுப்பாரு?
ஆறாயிரம் ரூபாயில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் காசுன்னு தான் சார் சொல்கிறாங்க.
அதாங்க அந்த பணம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய பணங்க அது. நீங்கள் ஒரு பைசா கொடுக்கலையே, நீங்கள் அந்த இயற்கை பேரிடர் நிதியிலேருந்து கொடுத்தீங்க, இயல்பாக வருஷம் வருஷம் கொடுக்குறதுலேருந்து கொடுத்தீங்களே தவிர மற்றபடி நீங்கள் என்ன கொடுத்தீங்க? ஒன்றும் கொடுக்கவே இல்லையே. தமிழ்நாடு கவர்மெண்ட் இருபத்தோராயிரம் கோடி கேட்டது இல்லையா? இதெல்லாம் கொடுக்காத ஒரு வெக்கமில்லாத நிர்மலா சீதாராமன் பிரதமர் எல்லாம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பேசிட்டு போகிறாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த பாதிப்பை பற்றி கொஞ்சம் கூட உணராத போயிட்டு இருக்காங்கன்னா எப்படிங்க இவங்களை நம்பி ஓட்டு போடுவாங்க?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த தேர்தல் வந்து நான்கு முனை போட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் பரவலாக பார்க்கப்படுது. திமுக தலைமையிலான ஏற்கனவே கூட்டணி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ரெண்டு தேர்தல் சந்திச்சிருக்காங்க, மூன்றாவது தேர்தலை எதிர்கொள்ள போகிறாங்க. அவங்க கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, தொகுதிகள் மட்டும்தான் இன்னும் யாருக்கு என்ன அப்படின்னு. அதிமுக அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கணும், மகா மெகா கூட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜக அவங்க தலைமையில் ஒரு கூட்டணிங்கிறாங்க. நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிக்கவே செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா எடப்பாடி வந்து பாஜக விமர்சிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு தான் திருப்பி அதிமுக பாஜக கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த இடத்துல ராமர் கோயில் விவகாரத்தில் ராமர் கோயில் கட்டினதுனால மட்டுமே பாஜகவுக்கு மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்கன்னு முதல் முறையாக பாஜகவை எதிர்த்து எடப்பாடி கருத்தை சொல்லியிருக்கார். ஸோ
இல்லைங்க, ராமர் கோவிலில் கோவில் கட்டினாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. ராமர் கோவிலுக்கு நீங்கள் போவீங்களான்னு கேட்டதுக்கு எனக்கு கால்வலி அதனால் போக முடியலன்னாரு.
ஆனால் அதே நாளில் வந்து
ஆனால் அதே நாளில் ஐயா வை வைகுண்டர் கோவிலுக்கு நீங்கள் போனீங்க. நீங்கள் இல்லை
ஸோ அப்போ வந்து அவர் வந்து பாஜகவை புறக்கணிக்கிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து மறைமுகமாக உணர்த்துறாருல
இல்லை இல்லை அவர் புறக்கணிக்கிறார். ஆனால் அடுத்த கட்டம் பாருங்கள், எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்துக்கிறீங்க, கலந்துட்டு பாதியிலே வெளில வந்துடுறீங்க பேசிட்டு. மோடியை பற்றின கண்டன தீர்மானங்கள் போதெல்லாம் நீங்கள் அங்கே இல்லவே இல்லை. மோடியை பற்றி பேசுகிற போது அங்கே இல்லை, நீங்கள் வெளில வந்துட்டீங்க நீங்கள். ரெண்டாவது வந்து ராமர் கோயில் விஷயன்றது வந்து ஏதோ நம்ம ஊரில் மாரியம்மன் கோயில் பிள்ளையார் கோயில் கட்டுற மாதிரி விஷயமா, அது ஐநூறு வருஷம் வரலாறு. அதை வந்து இடிச்சிருக்காங்க, மசூதியை இடிச்சிட்டு கட்டுறாங்க. அது ப பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதியாக இருக்குது. இவர் வந்து பிரதமர் வந்து அதை வந்து தான் செய்கிற மாதிரியான ஒரு இமேஜை பண்ணி அவங்களுடைய இந்துத்துவ பிரச்சாரத்துக்கு ராமரை பயன்படுத்துகிறாரு. எதிர்கட்சிகள் அதை புறக்கணிக்கிறாங்க, சங்கராச்சாரியார் வந்து கண்டிக்கிறாரு. இவ்வளோ இருக்கிற ஒரு பெரிய விஷயத்தில், அரசியல் ரீதியாக இருக்கிற விஷயத்தில் ஏதோ போகிற போக்கில் வந்து கோயில் கட்டினா ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டு போகிறாரு எடப்பாடி. அவருக்கு அதை அந்த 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 இஷ்யூவோட பின்னணி தெரியுமா? இப்போ தெரிஞ்சுதான் பேசுகிறாரா? என்ன எந்த அடிப்படையில் அதை பேசுகிறாருன்னு நமக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதாவது பரிதாபமாக இருக்குது எடப்பாடியை நினச்சா. ஏன்னா ஒரு இஷ்யூவோட அந்த பரிணாமம் தெரியாமல் பேசுகிறாருல்ல, அதை நினச்சா நமக்கு எப்படி ஒரு சந் இவருக்கு சந்தர்ப்பம் வந்து பெரிய பதவியை கொடுத்துருக்கு, அதற்கேற்றபடி ஒரு புத்தியை வளர்த்துக்க வேண்டாமா? அவர் இன்னும் அதை பழைய மாதிரியே இருக்கார். அவர் வந்து ஒரு சாதாரண கி கிளை செயலாளர் லெவல்லையே இருக்கார், இன்னும் தன்னை உயர்த்திக்கவே இல்லையே அவர்.
சார். பாஜகவை வந்து விமர்சிச்சுட்டாரு. ஸோ பாஜக கூட திருப்பி கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை, நான்கு முனை போட்டி அப்படிங்கும்போது இந்த தேர்தல் வந்து யாருக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது சார்?
திமுகவுக்கு தான் சாதகமாக போகும். திமுகவுடைய எதிர் ஓட்டு பிரியும், நாலாக பிரியும், மூணாக பிரியும். திமுகவுக்கு ஆதரவான ஓட்டு அதுக்கு வந்து சேரும். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பெனிஃபிஷியரிஸ் டிஎம்கேக்கு இருக்காங்க. ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேர் துட்டு வாங்குறாங்க லேடிஸு. இப்போ மூன்றரை லட்சம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறாங்க. இந்த ஒன்றரை கோடி பேரை நீங்கள் டார்கெட் பண்ணாலே போதும்ன்ட்டு டிஎம்கே அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆனால் ஜெயக்குமார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியா கூட்டணி வந்து எப்படி தேசிய அளவில் உடைஞ்சிச்சோ அதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டிலையும் உடையும், நெல்லிக்காய் மூட்டை அதே மாதிரி அது வந்து உடையும், அங்கே இருக்கவங்களாம் எங்கள் பக்கம் வருவாங்க அப்படின்னு சொல்கிறார்.
அது வந்து அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம், அவருடைய நம்பிக்கையாக இருக்கலாம். நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் திமு அதிமுகவுக்கு எந்த கூட்டணி கட்சியும் இல்லைன்றது தான் நமக்கு தெரியுதே தவிர திமுக விட்டு எந்த கட்சியும் வரா மாதிரியான சூழல் இருக்கிறதா தெரியல. அந்த கட்சிகளுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்குது, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது, பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. வெளிப்படையாக சொல்லுவாரா எடப்பாடி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு? தேர்தலுக்கு அப்புறம் நீங்கள் என்ன நிலைப்பாடு இருப்பீங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ சொல்லுவீங்களா மீண்டும் அவங்க மோடி மீண்டும் வரக்கூடாதுன்னு சொன்னால் ஓட்டு கேட்க போகிறாங்க. நீங்கள் அது மாதிரி சொல்லி ஓட்டு கேட்பீங்களா?
இல்லை, அந்த கேள்விக்கு வந்து பாஜக அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்துக்கும் போது சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலில் லேடியா மோடியான்னு கேட்டாங்களா, அதே மாதிரி நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதாக்கு ஈக்குவலாக மோடிக்கு செல்வாக்கு இருந்துச்சு, அதனால லேடியா மோடியான்னு கேட்டோம். இப்போ எடப்பாடிக்கு இருக்க அளவுக்கு மோடிக்கு செல்வாக்கு இல்லை, அவருக்கு செல்வாக்கு இல்லாதவங்களை போய் நாங்கள் ஏன் வந்து கம்பேர் பண்ணணும்னு கேட்குறாரு.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மோடி அளவுக்கு வந்து ஜெயலலிதாக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம், அவங்க தமிழ்நாட்டில் அவங்க செல்வாக்காக இருந்தாங்க. ஆல் இண்டியா லெவலில் மோடி தான் செல்வாக்காக இருந்தார்.
அவங்க தமிழ்நாட்டில் எடப்பாடிக்கு அளவுக்கு மோடி செல்வாக்கு இல்லைங்கிறாங்க சார்.
இல்லைங்க. அப்போ வந்து அப்போ வந்து ஏன் தெரியுமா ஜெயலலிதா வின் பண்ணாங்க? அப்போ வந்து காங்கிரஸ் தனியாக நின்னுது, திமுக தனியாக நின்னுது, பல கட்சிகள் தனியாக நின்னும் போது அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. யார்? ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு ஓட்டுக்கு இரநூறுபா கொடுத்த கதையெல்லாம் தெரியும் நமக்கு. அதனால் அவங்க வின் பண்ணாங்களே தவிர ஓட்டு பிரிஞ்சதுனால வின் பண்ணாங்க. அந்த மக்கள் நல கூட்டணி BJP தலைமை தலைமையில் அமைஞ்ச கூட்டணி பத்தொம்போது பர்சன்ட் ஓட்டை வாங்கி கம்ப்ளீட்டாக பிரிச்சிட்டாங்க. இந்த வைகோ பண்ண வேலை அது பிரிச்சிட்டாங்க வச்சுக்கோங்க. அதனால் வந்து அவங்க முப்பத்தேழு இடங்கள்ல அவங்க வின் பண்ணாங்க. இன்றைக்கி நீங்கள் ஜெயலலிதா மாதிரியான தலைவராக நீங்கள் எடப்பாடி இல்லை, நீங்கள் நாளைக்கு ஏதோ அவங்க கூட்டணி அரசாங்கம் வந்தால் தனக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி ஒர்க் பண்ணாங்க. யார்? ஜெயலலிதா அங்கே டெல்லியில். அது மோடியே வந்துட்டார் வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி கூட்டணி அரசாங்கம் அங்கே வந்தால் எடப்பாடி என்ன பெரிய செல்வாக்கு, நாடறிஞ்ச நாடறிஞ்ச தலைவராக கும்மிடி புள்ளியை தாண்டினா எடப்பாடிக்கு யாராவது தெரியுமா? உண்மையிலேயே சொல்கிறேன், கும்மிடி புள்ளியை தாண்டினா யார் எடப்பாடின்னு கேட்க மாட்டாங்களா?
என்டிஏ கூட்டத்தில் மோடிக்கு பக்கத்தில் உட்கார்ந்தவர் சார், எவ்வளோ முக்கியம்.
அதாங்க அந்த ஒரு அந்த ஒரு இதை கொடுத்தாரு எடப்பா மோடி கொடுத்தாரு. அந்த உங்களை உங்களை சீஃப் மினிஸ்டர் ஆக்கின ஜெயலலிதா சசிகலாவே நீங்கள் யாருன்னு கேட்டால் தான் நீங்கள் உங்களை பக்கத்தில் உட்கார வச்ச மோடியை நீங்கள் முதுகுல குத்த பார்க்குறீங்க. ஆனால் சசிகலா மாதிரி கிடையாது மோடியும் அமித்ஷாவும். உங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வைப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை வந்து நீங்கள் சசிகலாவையும் ஓபிஎஸ்சியும் நீங்கள் தினகரனையும் நீங்கள் முதுகில் குத்தி அமைச்சிருக்கலாம். பட் மோடியும் ஷாவையும் அமித்ஷாவையும் நீங்கள் ஏமாற்ற முடியாது. நீங்கள் ஏமாற்றணும்னு நினச்சி அதை உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ஏமாத்துறீங்கன்ட்டு உங்களை எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைப்பாங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். அதை நீங்கள் அது வந்து அதிமுகவில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அவனுக்கு போய் எடப்பாடிகிட்ட சொல்கிறாங்க, வேண்டாம் நம்ம எதுக்கு இப்போ பகைச்சிக்கணும் அனாவசியமாக பாஜகவை பகைச்சிக்க வேண்டாம், நம்ம வந்து நவீன் பட்நாயக் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு. நவீன் பட்நாயக் மாதிரியான லீடராக நீங்கள் நீங்கள் தனித்தலைமையில் நீங்கள் அதிமுக வந்தோம்னா சந்திக்க போகிற முதல் தேர்தல் உங்களுக்கு என்ன ஆதரவு இருக்குன்னு இனிமேல் தான் தெரியும். எப்படி annamalai க்கு ஆதரவு இனிமேல் தான் தெரியுன்ற மாதிரி உங்களுக்கும் இனிமேல் தான் ஆதரவு தெரியும். அதனால் நீங்கள் எதுக்கு நம்ம எதுக்கு இப்போ பாஜகவை பகைச்சிக்கணுன்றதான் பாஜகவில் இருக்கிற வழக்கு சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து காத வழக்கு வந்துருமோன்னு பயந்து கொண்டு இருக்கிற வேலுமணி தங்கமணி போன்றவர்கள்லாம் நினைக்கிறது, விஜயபாஸ்கர் போன்றவங்கலாம் எதுக்கெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாமல் எதிர்க்கணுன்ட்டு. ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லாத மடியில் கனம் இல்லாத கேபி முனுசாமி போன்றவர்கள் கத்தின்னு இருக்காங்க பாஜகவுக்கு எதிராக. அங்கேயே வந்து ரெண்டு விதமான ஒப்பீனியன் ஓடின்னு இருக்கு. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து நீங்கள் வந்து ஜெயலலிதா மாதிரியான தலைவர் நீங்கள் கிடையாது. தனியாக போயிட்டு நீங்கள் வின் பண்ணுறதுக்கு இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க, சில இடங்களில் நீங்கள் மூணாவது வருவீங்க, சில இடங்களில் நாலாவது கூட வருவீங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார்.
ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் இல்லைங்க. பாஜகவுக்கும் பெனிஃபிட் இல்லை, அதிமுகவுக்கும் பெனிஃபிட் இல்லை. ரெண்டு பேருக்கும் பெனிஃபிட் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் செய்யணும்னு நான் கேட்குறேன் ஆக்சுவலாக. அதனால தான் ஒன்று சேருவாங்கன்ற சந்தேகம் இருக்குது. இப்போது எலெக்ஷன்னா என்ன, கொள்கை ஒன்றா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது பாஜக இவரே சொல்ல எடப்பாடியே சொல்வார், எங்களுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை வேற, பட் நாங்கள் தேர்தல் உடன்பாடு செய்கிறோம். ஆனால் இந்தியா கூட்டணி மட்டும் பிரிஞ்சு போனாங்கன்னா அவங்களுக்கு கொள்கை உடன்பாடு கிடையாது, அதான் பிரிஞ்சு போகிறாங்கன்னு அதுலேயே வந்து வித்தியாசமாக பேசுகிறார். ஸோ உங்கள் ஓட்டு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், என் ஓட்டு உனக்கு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், அதன் மூலமாக வின் பண்ணணும், அதுதான் நோக்கம்.
அப்போது பாஜகவும் அதிமுகவும் தனியாக நின்னா கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக ஓட்டு விழாதுங்க. அந்த அங்கே இருக்கிற கவுண்டர்கள்லாம் வந்து மத்தியில் மோடி தான் வரணுன்ட்டு annamalai யை பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இவருக்கு ஒன்றும் கிடைக்காது. திமுக வின் பண்ணும், அருந்ததியர்கள் ஓட்டு வாங்கி மற்ற கம்யூனிட்டி ஓட்டு வாங்கி திமுக வின் பண்ணும். ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து ரெண்டு பேருமே பிரிஞ்சு இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்குமே லாபம் கிடையாது. அதுதான் சீனிவாசன் சொல்கிறார், பேராசிரியர் சொல்கிறார். ஒரு உங்களை வந்து இவனும் நம்ப மாட்டான், சிறுபான்மையோரும் நம்ப மாட்டான், இந்துக்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு ஓவர்லேப் ஆகுது. ஓவர்லேப் ஆகுதுன்னா இப்போ நான் இருக்க வச்சுக்கோங்க, நான் வந்து பாஜக ஆதரவாளரும் இருப்பேன், அதிமுக ஆதரவாளரும் இருப்பேன். அது ஜெயலலிதா உருவாக்கிய அந்த சாஃப்ட் இந்துத்துவாவோட தொடர்ச்சி அது. நான் வந்து சப்போஸ் என் தொகுதியில் அதிமுக போட்டி போட்டால் அதிமுக ஓட்டு போடுவேன். என் தொகுதியில் அதிமுக பாஜக ரெண்டும் போட்டி போட்டால் நான் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா உன்னை விட அவன் சிறந்த ஆதிய இந்துத்துவா, அவன் அவன்கிட்ட அவன் ஹார்ட் இந்துத்துவா, அவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அப்படி பார்க்கும்போது பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கும்போது அந்த ஓட்டை நீங்கள் இழக்கிறீங்களே ஏடிஎம்கே, அதனால் ரெண்டு பேருக்குமே நஷ்டமடைகிற ஒரு விஷயத்தை எதுக்காக செய்ய போகிறாங்க? அதனால தான் இவங்க சேருவாங்கன்ற ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு மறுபடியும்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து திமுக கூட்டணி வந்து முப்பத்தி எட்டு இடங்களை வெற்றி பெற்றாங்க. இப்போ அடுத்து இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பேட்டர்னில் அதிக போட்டி இடங்கள் அதிக இடங்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு பேட்டர்னில் ஏடிஎம்கே ஜெயிச்ச மாதிரி திருப்பி திமுக ஸ்வீப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவுக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சினால சில சீட்டுகள் தோப்பாங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பதினெட்டு இடங்களை விட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதாவது நான் அதிமுக திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியறதுனால அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரிப்பீட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பட் வந்து டோட்டலாக ரிப்பீட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு சீட் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக கூட்டணி ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. இந்த வாட்டி மூணு நாலு பர்சன்ட் ஓட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது வந்து நம்பர் ஆஃப் பிளேசஸில் வந்து ஒரு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுக்கு குறையாமல் இவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க திமுகவோட ஸ்ட்ராட்டஜி என்னவாக இருக்குன்னா, அந்த டார்கெட்டட் குரூப் இருக்குல்ல, அந்த ஒன்றரை கோடி குடும்பம், அந்த ஒன்றரை கோடி குடும்பத்தோட ஓட்டு வாங்கி தான் போகிறோம்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு எதிரான ஓட்டு பிரியும் போது உங்களுக்கு ஆதரவான ஓட்டை நீங்கள் கன்சாலிடேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றிக்கான வழிவகுக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதில் தான் வந்து டிஎம்கே is working. ஒவ்வொரு பெனிஃபிஷரியும் தனியாக பார்த்து டிஎம்கே ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடணும், அந்த விஷயங்களை அவங்க வலியுறுத்துறாங்க. அதனால் முப்பத்தஞ்சு இடங்கள் குறையாமல் திமுக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்பது என்னோட கருத்து.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.